மங்கலம் ஊரில் வந்து வார்டு எண் மூணு, அதில் வந்து நெல்லைப்பெறக்கூடிய வந்து சேர் நெல் குடோன் இருக்குது. அதில் வந்து உள்ள செட்டு வந்து காற்றடிச்சு ரோட்டில் மெயின் ரோட்டில் வந்து விழுந்துட்டு, நல்ல வேளை யாருக்கும் உயிர் சேதம் இல்லை. ஒரு வீடு இடிஞ்சிட்டு இடிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து ஒரு மூணு பைக்கு, டிராக்டர் எல்லாம் சேதமாயிருக்கு. எல்லா மக்களும் வந்து ஆற்றுக்கு குளிக்க போகிற இடம். காலைல ஒரு பதினோரு மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு தகவல் சொன்னாங்க, உடனே வந்தேன். ஈபிக்கு ச தகவல் சொன்னேன், போலீஸுக்கு தகவல் சொன்னேன். போலீஸ்காரங்களும் உடனே வந்துட்டாங்க. ஈபியும் வந்து உடனே வந்து பத்து நிமிஷத்தில் லைனை கொடுத்து துரிதமாக ஈபி செயல்பட்டுருக்காங்க. ஈபிக்காரங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கோயில் நிர்வாகத்திலேருந்து மட்டும் இன்னும் ஆட்கள் வரல. நாங்கள் ஊர் ஆட்களை வச்சு தான் கட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஈஓ மட்டும் இன்னும் வரல. அது வ- வருந்தக்கூடிய செய்தி தான். Senthimangalam, Manimurthiswaram slum area slum slum area மக்கள் வந்து அதிகமாக குடியிருக்க ப பகுதி. அன்றாடங்காட்சிகள் இவங்கெல்லாம் வந்து தினக்கூலி ஆட்க. இவங்களுக்கு வந்து பஸ் வசதி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியிருக்கு. ரெண்டு ரூட் பஸ் இங்கே உண்டு, பெர்மிட் உண்டு. அந்த பஸ்கள் வந்து இங்கே வர்றதே இல்லை. கவர்மெண்ட் அதிகாரிகள் பார்த்து, அ- நம்ம அரசு அதிகாரிகள் பார்த்து இந்த வராத பஸ்களை பெர்மிட்டை வந்து கேன்சல் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.